ஹாய் காய்ஸ், கருவாடு வீடியோ தான் பார்க்குறோம். கருவாடு பிரியர்களாக இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே எல்லா விதமான கருவாடும் இருக்குங்க. அந்த ஷாப்பில் வந்து எல்லா ஷாப்லேயுமே கருவாடு ஷாப்பில் வச்சுட்ருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையானதும் இருக்குது, ட்ரை இல்லாமல் கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதும் இருக்குது. ஸோ நான் வந்து எதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்னா, பால் சுறா வாங்கணும் இல்லையா, அந்த பால் சுறா வந்து கால் கிலோ வாங்கினேன். கால் கிலோ நூற்றி இருபது ரூபாங்க. அந்த கால் கிலோ வாங்கினதுல நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா ஈரமாக இருந்ததுனால நூறு கிராம் வந்துட்டு நம்மளுக்கு அது ட்ரை ஆன உடனே கம்மியாயிடுச்சுங்க. ஸோ அதுதான் மெயினு. நம்ம கருவாட்டு வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஈரமான கருவாடு ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து ட்ரை பண்ணாமல் வச்சுருக்காங்க போல் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு வந்து நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்தது. ஸோ அடுத்த டைம் போனால் ஷாப்பில் கேட்கலாம் தான் அப்படி இருக்கேன். ஸோ எதுக்காக கருவாடு வாங்கினா, என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கருவாடு. ஸோ எனக்கும் பிடிக்கும். இந்த கருவாடு மொச்சக்கொட்டை மாங்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு வைப்பாங்க கூழ் ஊற்றுறதுக்கு சாமிக்கு. அப்போ தான் வந்து எங்கள் வீட்டில் நான் கருவாடுலாம் சாப்பிடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் சுறா வந்து நான் வாங்கிட்டு வந்து தொக்கு போடுறதுக்கு நெத்திலி கருவாடு வந்து குழம்பு வைக்கிறதுக்காக. நெத்திலி வந்து குழம்பு வைக்க சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து நல்லா மண் சட்டியில் போட்டு கத்திரிக்காய் மாங்காய் போட்டு நம்ம கருவாட்டு குழம்பு வச்சோம்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கருவாடு என்ன கருவாடு பிடிக்கும் அப்படின்றது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாழை கருவாடு ஓலை கருவாடு சொல்லுவாங்க. நான் ரெண்டுமே ஒரே பேர் தான் நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோவா சில பேர்லாம் தெரியாது, ஏன்னா அவ்வளோ வாங்கினதில்லை கருவாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா தான் வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த கருவாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன்லேருந்து அங்கே வருது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது மீன் சாப்பிட்றோம். ஸோ அதுவே நம்ம ட்ரை ஆக்கி கருவாடாக சாப்பிட்றோம். ஸோ உங்களுக்கு வந்து என்னென்ன கருவாடு பிடிக்குன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா விதமான கருவாடு இருந்தது. குழம்பு கருவாடு இருந்தது, வறுக்கிற கருவாடு இருந்தது. சில கருவாடெல்லாம் சுட்டு சாப்பிடுவாங்களாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க சொன்னாங்க அந்த ஷாப்பில். ஸோ அப்படி இருக்கான்றதை மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், யாராவது நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ அந்த கருவாடு காமிச்சாங்க அவங்க, இது வந்து சுட்டு சாப்பிடுவாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வாங்கிட்டு வந்த கருவாடு பாருங்கள், இதுதான் வந்துட்டு ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. ஸோ அது கால் கிலோ நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. ஆனால் அது ரேட்டு ஒத்தான்னு கேட்டால் இல்லை தான் சொல்ல முடியும். ஏன்னா நூறு கிராம் எனக்கு வந்து ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே மனசு கஷ்டமாக இருந்தது. ஸோ இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்ட்டு அடுத்த டைம் போகும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ என்ன மாதிரி யாராவது ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கருவாடு வாங்கி எவ்வளோ பழக்கம் இல்லைங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் போயிட்டு வாங்கினேன், அப்போ தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இல்லை என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்துருவா. ஸோ அவளுக்கு பதில் நான் போயிட்டு வாங்கினேன். அதனால தான் இது போல் நெத்திலி வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ நெத்திலி கால் கிலோ நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. பால் சுறா கால் கிலோ நூற்றி ரூபா. இந்த சென்னாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பொடிசாக இருக்கும் அந்த கருவாடு, அது வந்து கால் கிலோ வந்துட்டு நூறுரூபாங்க. ஸோ இதுதாங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் ஓகேவா இல்லையான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கருவாடெல்லாம் ட்ரையாக தாங்க இருந்துச்சு.
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நெத்திலி நல்லா கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுனால அந்த வெயிட் கரெக்டாக இருந்தது. நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன் வீட்டில். ஸோ ரொம்ப கருவாடு வந்து பார்த்திங்கன்னா கோ ரொம்ப ஈரமாக இருக்கிறது மட்டும் வாங்காதீங்க. ஸோ இதை வந்து ஷேர் பண்ணுறேன். யாரெல்லாம் அதை போல் வாங்கியிருக்கீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கருவாடு தான் நான் சொன்னது. கால் கிலோ வந்து நூறுரூபா சொன்னாங்க. ஸோ இது மாதிரி வாங்கிட்டு வந்தோம்னா இது நல்லா வறுத்து ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு மசாலாலாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை அப்படியே இந்த கருவாடை தொக்கா கூட போட்டு சாப்பிட்லாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி குட்டியாக தான் இருக்கும். நம்ம ரோஸ்ட்டு பண்ணோம், நல்லா ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு தண்ணியில் அலசினோம்னாவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் இதை செய்யும்போது அந்த ரெசிபியும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கருவாடுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நாங்கள் வாங்கின கருவாடில் எது ரொம்ப பிடிச்சிக்குது, ரேட்டு பரவாயில்லையான்றதை கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you.